கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்போவுமே சந்தோஷமா இருங்க. ஆமீன். அன்பு சகோதர சகோதரிகள், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். மகளே, மகனே, கலங்காத, நான் இருக்கேன் உன் கூட, தைரியமா இருன்னு சொல்லிட்டு இருக்கார்ல. தினந்தோறும் ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. இன்றைய நாளில் நம்ம வாழ்க்கையில கடந்து வந்த பாதையை நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சந்திச்சிருப்போம். அட, நானா இப்படி இப்படி கடந்து வந்தேன், என் வாழ்க்கை இவ்வளோ சிரமம், இவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிற தருணத்தில் நம்ம வந்துட்டோம். கடைசி மாதத்தில் இந்த டிசம்பர் மாதம் எடுத்துக்கிட்டாலே ஒன்று மழை வெள்ளம் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கும். பல பிரச்சனைகள் நம்ம சந்திப்போம். ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் கண்டிப்பாக. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது சென்னையில், வெளியில் எல்லா இடத்துலையுமே. மக்கள் எல்லாருமே சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா குறுஞ்செய்தி நமக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மழை டைமில் வெளியே போகாதீங்க, அத்தியாவசியம் தேவை அப்படின்னா போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க, மரத்துக்கிட்டேயோ இல்லை பழைய பில்டிங்கிட்டேயோ நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நேற்று தினம் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மசூதி பக்கத்தில் ஒரு பில்டிங், ரொம்ப பழமையான பில்டிங் அது. நேற்று இரவு ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்துச்சுங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் இருந்திருப்பாங்க. அவங்க மேலே அந்த ஷட்டர்லாம் விழுந்து ஒரு மாதிரி ரொம்ப பெரிய விபத்து எதுவும் ஏற்படல. லைட்டான காயங்களோட அவங்கள வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் இது. ஸோ எப்போ என்ன நடக்கும்ன்றது தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால் சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. இந்த மழை காலத்தில் நம்ம நம்ம பத்திரமா பார்த்துக்கணும்ல. நம்ம விழுந்துட்டாலோ நமக்கு ஏதாச்சும் ஆனாலும் என்ன சொல்லுவாங்க, பார்த்து போகலாம்லப்பா, கவனமாக இருக்கலாம்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அந்த வலி வேதனையாக இருக்குது நமக்கு தான். ஸோ சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பத்திரமாய் பாதுகாத்து கொள்வார். Praise Lord. இன்றைய நாள் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்கின்றது, நீ கவனமாக இரு. எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். எதுவுமே ஈஸியாக பண்ணிடலாம், அசால்ட்டாக இருந்துடலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எதுவுமே ஈஸியாக கிடச்சிடாது. அதுக்கான உழைப்பை கண்டிப்பாக போட்டால் மட்டும்தான் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைய நாள் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் உன்னை பத்திரமாய் பாதுகாத்து கொள்வேன். பார்த்தீங்களா? பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் என்று வாக்குறுத்திருக்கின்றார். தெய்வீக வெளிச்சத்தை, விவேக விவேகத்தை, ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆண்டவர் விரும்புகின்றார். பார்த்தீங்களா? தெய்வீக வெளிச்சத்தை அப்படின்னும் போது ஆண்டவருடைய வெளிச்சம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே படுகின்ற பொழுது நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இருள் சூழப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் இன்ன வரைக்கும்.
எதுவுமே பெருசாக நான் வாழ்க்கையில் சாதிக்கல, நான் மேலே வரணும்னு நினைக்கிறோம், முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் முயற்சிகள் ஒருபோதும் தோல்வியை கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல மீண்டும் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நம்ம ஃபஸ்ட்டு தோல்வியை பார்த்ததுமே அடட நம்மளால் முடியாதுன்னு சொல்லி விட்டுறாதீங்க. சில பல தோல்விகளை சந்திக்கின்ற பொழுது தான் வெற்றி வாய்ப்பை நம்ம சீக்கிரமாக பெற முடியும். அதனால் வந்து ஓடிக்கிட்டே இருங்க. உங்களுடைய விவேகத்தையும் உங்களுடைய ஞானத்தையும் உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆண்டவர் விரும்புகின்றார். பார்த்தீங்களா? ஆவியினாலேயே அறிவை உணர்த்தும் வசனம் என்று கூறப்படுகின்றது. பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதம் எப்பொழுது நம்மோடு கூட இருக்கின்றது. ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு எடுத்து வாசிச்சு பாருங்க, அவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்களாம். நீங்கள் ஒருபோதும் கலங்காதிருங்கள், ஆண்டவருடைய கரம் உங்கள் மேல் எப்பொழுதும் இருக்கின்றது, அவர் நிச்சயமாக நம்மளை அரவணைத்துக் கொள்வார். Praise Lord. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லுவாங்களாம். இன்னைக்கு எத்தனை பேரும் முன் வரத்துக்கு முன் முன் வர முடியல. இந்த ஒரு பொசிஷன், இந்த ஒரு போஸ்டிங்ஸ் கொடுக்குறவனுக்கு இது தைரியமாக பண்ணுன்னு சொன்னால் கூட ஐயோ என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் பண்ணுவோம், பின் வாங்கிடுவோம். கூட்டத்தோட கூட்டமாக நம்ம இருக்கணும்னு நினைக்கிறோம். கூட்டத்தோட கூட்டம் வேணாங்க. கூட்டத்தில் நீ ஒருவனாக தனியாக தெரியணும்ல, ஆமாவா இல்லையா? இவன் இருந்தான் போனான் அப்படின்னு இல்லாமல் ஒருத்தன் இருந்தான்பா, அவன் தான்ப்பா எல்லாத்தையும் மாற்றினான். ஆமாவா இல்லையா? இந்த உலகத்திற்கு, இந்த தேசத்திற்கு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போவார். யாரையும் பார்க்காதீங்க, ஐயோ வெக்கமாக இருக்குது, நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்க, அவமானப்படுத்திடுவாங்க நினைக்கவே நினைக்காதீங்க. அதெல்லாம் நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் சாதிக்க முடியாதுல்ல. இன்றையெல்லாம் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீ வாழ்நாள் ஃபுல்லாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? முதலாவது கீழ்ப்படிதல், பயம் இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் உண்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைக்கி நம்ம தவறுகள் ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம்ல, யாரும் பார்க்கல யாருக்கும் தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கோம். நிச்சயமாய் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனோட நம்ம பயபக்தியை நம்ம செபிக்கலாம். ஆண்டவருக்கு முன்பாக கரம் தாழ்த்தி தலை வணங்கி நம்ம செபிக்கின்ற பொழுது நம்ம வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றக்கூடிய வல்லமை நம்ம இயேசப்பாக்கு இருக்கு. இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அன்புள்ள ஆண்டவரே, எல்லா ஞானத்துக்கும் புத்திக்கும் உறைவிடமாக இருப்பதற்காக உம்மை சோத்தரிக்கின்ற ஆண்டவரே, தயவாய் உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்கள் நிறைத்து உம் ஞானம் எங்கள் வழியாக பாய்ந்து செல்லும்படி பண்ணுவீராக. முகங்களை தாண்டி உம் சத்தியங்களை புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஆழமான தெய்வீக பார்வையை எங்களுக்கு அருள செய்வீராக ராஜா. உம்முடைய வசனத்தை தியானித்து உம் கற்பனைகளை நடப்பதற்கு எங்களை கற்பித்தரல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. ஆராய்ந்து பார்த்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிப்பதற்கான கிருபையை எங்களுக்கு அருள செய்யுங்க ராஜா. எங்கள் வார்த்தைகள், செயல்கள், தீர்மானங்களை உம் ஞானம் ஒவ்வொரு நாளும் வழிநடத்துவதாக என்று ஜெபிக்கின்ற ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. யாருக்கும் எந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துடாதீங்க ராஜா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் தொட்டு நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவர். எல்லோரையும் பத்திரமா பார்த்துக்கோங்கப்பா. இந்த மழை காலத்தில் எல்லோருமே சேஃபாக பத்திரமா இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா.
யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வீர் நம்புற ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. குழந்தை செல்வங்களை ஆசீர்வதிங்க. உடல் தெம்பும் வலிமை தர வேண்டும் என்று கேட்குறேன்ப்பா. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறேன்ப்பா. ஒவ்வொரு உறவுகளையும் ஆசீர்வதிங்க. குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all.